வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வெகு நாட்களுக்கு பிறகு தங்கத்தோட விலை போன வாரத்தில் கடுமையான சரிவில் காணப்பட்டுச்சு. ஒரே நாளில் 10,000 10,900 அப்படின்னு சரிவில் காணப்பட்டது. போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா 6,000 5,500 அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்பட்டது. அதே போல் இந்த வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை நம்மளுக்கு ஓரளவுக்கு மீண்டும் ஏற்றத்தில் காணப்படுது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரிய போகுது. இந்த சரியை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,08,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 2,500லேருந்து அதிகபட்சமாக 5,000 6,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க விலை 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,607 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட முடிஞ்சிருக்க விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 68,856 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து 1,200லேருந்து அதிகபட்சம் 3,000 4,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 24 கேரட் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 22 கேரட் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,890 ரூபாவாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 63,120 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ 63,120 காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 1,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4,000 4,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவு மேலும் வருகின்ற வாரத்தில் தொடர்வதற்கான வாய்ப்புகளை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக பார்த்தீங்கன்னா சில காரணிகள் இருக்கு. Gulf oil lubrication India limited நிறுவனம் 2024-25 நிதியாண்டில் தனது பங்குதாரருக்கு 2 முகமதிப்பு கொண்ட ஈக்விட்டி பங்கு ஒன்றை ரூபாய் 20 1000% இடைக்கால டிவிடெண்ட் வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இது போன்ற பங்குகளை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். 2 ரூபாய் முகப்பு பங்குக்கு 20 ரூபாய் கொடுப்பது என்பது பெரிய விஷயமாகவே பார்க்கப்படுகிறது.